நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரும்போது ஏதோ ஒரு எய்மில் வருவோம். ஆனால் அந்த எய்ம் வந்து மிஸ் ஆகுது. அதே ப மற்ற ஸ்டேட்டுக்காரங்க, இந்தியாவில் வந்து மற்ற ஸ்டேட்டு பஞ்சாபோ இல்லை கேரளாவோ இல்லை கர்நாடகாவோ ஆந்திராவிலேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா வேலை எந்த நாட்டுக்கு செய்ய வராங்க அந்த நாட்டில் கூட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இங்கே காசு சம்பாதிச்சு போய் ஊரில் போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்களால எப்படி மட்டும் சாத்தியமாகுது, நம்மளால் சாத்தியமாகலை அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்கும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷன் உங்களுக்கு கருத்துக்களை தெரியுங்க. என்ன இல்லை, நம்ம ஆளுங்களும் வந்து நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நல்லா வீடு, காடு, வண்டி, வாகனம் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த நாட்டுக்கு போகிறாங்க அந்த நாட்டிலே ஜவுளி கடை, ஹோட்டல்லாம் இப்படிலாம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்ன வழியை ஃபாலோ பண்ணாங்க, என்ன வழி யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கொஞ்சம் அவங்க இந்த கமாண்டில் சொன்னாங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கும். சரி, இதுமாதிரி கஷ்டப்பட்டு எப்படியோ முன்னேறலாம்னு ஒடியாந்த நண்பர்களுக்கு வந்து அவங்க கொடுக்குற ஒரு ஐடியாக்களை வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தயவுசெய்து உங்களோட கமாண்டுகள் வரவேற்கப்படுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுங்கும் போதே வந்து பாஸ்போர்ட் வரும்போது நம்ம ஆளுங்க வந்து ரொம்ப குஷியாயிடுவாங்க. எப்பா ஜாலியாக வெளிநாடு போய் சம்பாதிக்க போகிறேன்டா, வைக்க போகிறேன்னு. வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போயும் சொல்கிறாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டம் மீன்ஸ் வந்து நம்ம வந்து ஜென்ரல் ஒர்க்காக வரும்போது ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து ஜென்ரல் ஒர்க்கும்போது நம்ம ஊரில் எப்படி கூலி வேலையோ அதே கூலி வேலை தான் வெளிநாடுகளுக்கு பார்க்க போகிறோம், அது கஷ்டம். அதே வந்து பார்த்திங்கன்னா படிப்பு சம்மந்தமாக மூளையை கட்டி வேலை பார்க்குறோம், எங்கே போனாலும் பொழைச்சிக்குவோம். படி படிச்சுட்டு வரோம், நம்ம ஊரில் எப்படி நம்ம நீட்டாக ஆஃபீஸ் போயிட்டு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கணும், அதே லெவலில் தான் வேலையும் இருக்கும். மைண்ட் மைண்டு வந்து அவன் மைண்டு கட்டி வேலை பார்க்குறான். சாட்டர்டே சண்டே லீவ் இருக்கும், சேலரியும் ஹையாக இருக்கும். ஸோ அவன் முன்னேறுவான். அவனை பார்த்துட்டு பரவாயில்ல அவன் வெளிநாடு போனால் முன்னேறிட்டா நம்மளால் முன்னேற முடியலன்னு யோசிக்காதீங்க. அவனுக்கு வந்து அவன் கல்வி கொடுக்குது. அதனால தான் சொல்கிறேன், வருங்கால சங்கதிகள் வந்து நல்லா கல்வியை கற்றுக்குங்க. ஏன்னா வந்து கல்வி வந்து அது சரியான முறையில் பயன்படுத்தினா கண்டிப்பாக நம்மளை கொண்டு போய் வெ வெற்றியான வழிக்கு உண்டா போய் சேர்க்கும். ஒரு தவறான வழியில் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு படிச்சிருந்தாலும் சரி தான், இப்போ படிச்சுட்டு நான்லாம் படிச்சு தானே அது வந்து வெளிநாட்டில் இருக்கிறேன், எனக்கு சரியான ஜாப் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தேர்ந்தெடுத்த வழிகள் தவறு. அவங்க வந்து என்னென்னா ஒரு ஜாப் ஊரில் இருந்துக்கிட்டே அங்கேருந்து வந்து கம்பெனிகளுக்கு வந்து ரெஸ்யூம் சென்ட் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணி அப்படி வந்தாங்க அப்படின்னா டேரெக்டாக அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கான என்ன ஃபீல்டில் இருக்கிறாங்க அந்த ஃபீல்டில் வந்து அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சம்பளமும் அதிகமாகும். ஆனால் அதை விட்டுட்டு ஷார்ட்டாக போயிடுவோம் அப்படின்னு எடுத்த உடனே நான் நூறாவது ஸ்டெப்பு வச்சிடணும். நூறு படி இருக்குன்னா எடுத்த உடனே நூறாவது படியில் வைக்கணும்னு ஆசைப்பட்டு நூறாவது படி எப்படின்னா என்ன, இப்போ ஏஜெண்ட்டுங்கிற வந்து இப்போ ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க, என்னால் நூ நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நடக்க முடியல அப்படிங்க பல்லாக்கில் போவாங்க. ஸோ அப்போ வந்து பல்லாக்கில் தூக்கிட்டு போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அங்கே போய் இறங்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த நடைப்பா நூ நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நடக்கிறதே வந்து நம்ம உடல் உபாதைகள் இருந்தாலும் வழியில் நடக்கிற சம்பவங்கள் பார்க்கும்போது நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகும், ஐயப்பனோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வழியை வந்து நம்ம நடந்து போகிறது. அதே நீ வந்து ஜம்முன்னு பல்லாக்கில் உட்காந்துட்டு போகும்போது உனக்கு எந்த ஃபீலும் வராது. நோய் நொடி இருந்தாலும் இப்போ வாக் பண்ணும்போது நமக்கு ஏதோ ஒரு இப்போ காலில் வலி இருக்குது, நம்ம வாக் பண்ண வாக் பண்ணால் அது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நாற்பது நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நீங்கள் வந்து கடந்து வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதேமாரி இல்லாமல் நீங்கள் வந்து பல்லாக்கில் யாரோ ஒரு ஏஜென்ட்டுங்கிற பல்லாக்கில் வந்து ஃபஸ்ட்டு பிள்ளை காலை வச்சு டக்குன்னு போய் நூறாவது படியில் இறங்கிடுறீங்க. இறங்கும் போது அது உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டாக பிடிக்காத ஃபீல்டா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, அப்புறம் மாட்டிக்குவீங்க. இதே நீங்களே ஏறி போயிருந்தீங்கன்னா நூறு படியும், சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா இறங்கி வந்து அடுத்து இல்லை போகிற வழியில் ஏதோ ஒரு வழி, இந்த வழியில் போயிருந்தால் அப்படி வந்திருக்கணும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ அப்படி அந்த ஐடியாவெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் ஏஜென்ட் மூலம் போகிறதால உங்களுக்கு வந்துட்டு சரியான ஜாப் கிடைக்கல. அதனால் வந்து படிச்சிருந்தாலும் ஜென்ரல் ஒர்க்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் படித்தது சம்மந்தம் வந்து ஜாப் தேடுங்க, ஜாப் தேடுங்க. ஆன்லைனில் தான் நீங்கள் மொபைலை வச்சுக்கிட்டு எல்லானோ என்ன என்னென்னோ க இந்த உலகத்தில் நம்ம க என்ன சொல்கிறது, இந்த மொபைலுங்கிற ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகமே நம்ம கைக்குள்ளே இருக்குது, இந்த மொபைலுக்குள்ளே. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் அதில் வந்து ஏ சும்மா ஒரு இப்போ ஒரு சினிமா பார்க்குறீங்க, மூணு மணி நேரம் செலவு பண்ணுறீங்க. அதுமாரி ஒரு நாளைக்கு வந்து இல்லை இந்த வீடியோ பார்க்குறீங்க ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணுறீங்க. அதுமாரி ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்காக ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்க அந்த கூகுள்லேயோ எங்கெங்கே கம்பெனி வாண்டட் இருக்குதோ அங்கே எல்லாம் ரெசியூம் போட்டு விடுங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு இன்டர்வியூ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அட்டன் பண்ணி பெரிய ஆளாக மாறிடலாம். இப்போ வந்து ஊர்லேருந்து வரவங்களுக்கு ஏன் கோல் மிஸ் ஆகுது அப்படின்னா, ஊர்லேருந்து வருமா நம்ம எப்படியோ போய் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை ஒரு அஞ்சு வருஷம் கடன் அடைச்சிட்டு ஒரு வீட்டை கீட்டை கட்டிட்டு இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஜா ஒரு பணத்தை எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இங்கே வருவாங்க. இங்கே வரும்போது இது வந்து எல்லா நாட்டு எல்லா ஸ்டேட்லேயும் நம்ம இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்லேயும் உள்ளவங்களும் வர்றது தான். இப்போ கேரளாக்காரவங்க வராங்க அப்படின்னா அவங்க ஏன் டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுது, ஒரு சிங்கு வந்து ஏன் டக்குன்னு ஏன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுது அப்படின்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வராங்களோ அதுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவங்க அவங்க வீட்டிலேருந்து இது இடையில வந்து அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் உருவாக்க மாட்டாங்க. வந்து எப்போ எப்போ கொஞ்சம் செலவுக்கு மட்டும் காசு அனுப்பி கொடுப்பேன் அந்த மந்த்து அப்படின்னு கேட்பாங்களே தவிர மற்றபடி இல்லை வந்து சப்போஸ் கடன் வாங்கினவங்க அந்த கடன் அடைக்கிறவங்க கொஞ்சம் காசு அனுப்பி கொடுப்பா, அதன் பிறகு நீ சேவ் பண்ணிட்டு வந்து நீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால் வந்து அவங்க சம்பாதிக்கிற காசெல்லாம் அவங்கள்ட்ட சேவிங் மணி ஆயிடுது. சேவிங்ஸ் பண்ணி ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என் கூட வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து திருப்பதிங்கிற ஒரு அண்ணன் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார், ஆந்திராக்காரர் திருப்பதி மகேஷ் அப்படின்னு நான் நிறைய நண்பர்கள் வந்துட்டு. அப்புறம் அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்லேஷ் அப்படிங்கிற ஒரு அண்ணன் வந்துட்டு நீ போயிட்டு அந்த கார்டில் போய் கா அப்போ வந்து அவங்க நாங்கள் சோச்சுக்காரங்களை ஸ்டே பண்ணியிருந்தோம். சோச்சுக்காரங்களை ஸ்டே பண்ணோம். பூனில் வரும்போது இந்த கொஞ்சம் காசு எடுத்துருவாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. சரி, நான் அவங்க ஏடிஎம் பின் நம்பர் அப்போ வந்து எனக்கு வெளியில் போகிறதுக்கான வசதிகள் இருந்தாலும் வந்துட்டு அவர் ஒர்க் டைமில் காசு தேவைப்பட்டதெல்லாம் என்கிட்ட கொடுத்துருந்தார். ஏடிஎம் அடுத்தவங்க ஏடிஎம் வந்து காசு இருக்கிறது ரொம்ப தவறான விஷயம். நம்ம அது ஹெல்ப்புங்கிற முறையில் வந்து நம்ம அந்த டைம் பண்ணணும். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, அதனால் ஹெல்ப்புங்கிற முறையில். ஸோ அப்போ வந்துட்டு எடுத்து வந்து பார்த்தோன்னா அப்போ வந்து செக் பண்ணால் அதில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு இருபதாயிரம் டாலர் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து சம்பளம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டின்லாம் மந்த்லி வந்து பார்த்தா எயிட் ஹண்ட்ரட் இல்லை சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும். ஓட்டி பார்த்தா எயிட் ஹண்ட்ரட் வரும். அதை சாப்பிட்டு கிஃப்ட்டு டுவெண்ட்டி தௌசண்ட் டாலர் வச்சிருக்காரு சிங்கப்பூர் டாலர். அப்படி வச்சிருந்தாருன்னா காரணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் என்னென்னா அப்போ நான் கேட்டேன், நம்ம தான் கேட்காம இருக்க மாட்டோமா, ஏன்னா நான் இவ்வளோ காசு வச்சு வீட்டில் காசு செலவு பண்ணி என்னென்னா அப்படின்னா, தம்பி அப்படிலாம் இல்லை, வீட்டுக்கு சாப்பாடு காசு மட்டும் கொஞ்சம் காசு சேர்த்துட்டு போய் நான் ஊரில் டிராக்டரு கொஞ்சம் லேண்டெல்லாம் திருத்த வேண்டியிருக்கு, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னால் அதேமாதிரி போய் அங்கே டிராக்டரும் போட்டு நல்லா இருக்கார். ஸோ ஒரு நாள் வந்துட்டு நம்ம ஆந்திரா பக்கம் நம்ம போனோம்னா கண்டிப்பாக அவரை ஷோ பண்ணுறோம். ஸோ அதுமாரி எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கமிட்மெண்ட் வந்து உருவாகிறதே கிடையாது. வேறு ஸ்டேட்லேருந்து வரவங்க என்ன எய்முக்கு வரவங்களோ அதை மட்டும் குதிரைக்கு கடிவாளம் கட்டணும், ஸ்ட்ரைட்டாக காசு சேமிக்கிறாங்க, டக்குன்னு ஓடுறாங்க பிஸ்னஸ். ஸோ ஈவன் அந்த பெரிய காசு ஆச்சுன்னா எந்த நாடு துபாயோ குவைத்தோ அப்படிங்கும்போது ஏதோ ஒரு அங்கே ஒரு லீஸ் எடுத்து கூட ஒரு கடை நடத்துறதுக்கு இல்லை, அப்படி இல்லை ஏதோ ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, எஜுகேஷன் இல்லை அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு ஊருக்கு போகிறாங்க, அவங்களுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஜம்முன்னு இருக்காங்க. இவன்லாம் பாரு என் கூட தான் வந்தான், இன்றைக்கெலாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான், என்னால் பண்ண முடியல அப்படிங்கிற வார்த்தை மட்டும் தான் நமக்கு ஓயுது. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விடிய ஆரம்பிச்சிச்சிங்க, லைட்லாம் ஒன்று ஒன்று ஆஃப் ஆகும். மணி ஏழாக போகுது, அதை பாருங்கள் ஆஃப் ஆகிட்டு போயிட்டே இருக்கு பாருங்கள். அதான் சிங்கப்பூர். ஸோ அப்படி வந்து அவன்லாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான், நான் ஸ்டார்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஊரில் என்ன நினச்சிக்கிட்டாங்க, வெளிநாடு நம்ம ஃபுல்லாக போயிட்டாவே அங்கே கூட்டி பெருக்கி வாடுறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு காசு அப்படி லட்ச லட்சம் கொட்டுது வைக்கிது, அதனால தான் நம்ம வந்துட்டு கண்டமான செலவு பண்ணலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட்டை வந்து அதிகமாக்கியிருக்காங்க. இங்கே மாதம் சம்பளம் அனுப்புறது, நாலு மாதம் சம்பளத்துக்கான செலவு வைக்கிறது. இங்கே வாங்குறது முப்பது நாள் சம்பளம், இங்கே ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐம்பதாயிரம் வாங்கினா நான் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி வச்சுறது. தம்பி அவங்களுக்கு சொந்தக்காரங்களை அதாச்சுப்பா இதாச்சுப்பா அது பண்ணால் அந்த தங்கச்சிக்கு கல்யாணம், அந்த வீடு கட்டினா அந்த அது பண்ண இதை பண்ண, இல்லை கணக்கில் வராத செலவு நிறையா இருக்கும். வீண் செலவு பண்ண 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 இவனுக்கு என்ன ஆகும், ஒரு காலகட்டத்தில் என்னடா பண்ண போகிறாங்க, வந்த கடனே அடைக்க முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். அப்படி பயம் வரும்போது இவனோட எய்மே இப்போ ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், மூணு வருஷம் கமிட்மெண்ட் அதிகரிக்க அதிகரிக்க வந்த கடனே அடையாமல் கமிட்மெண்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்க. இந்த கடனை எப்படி அடைக்கிறது? வட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளாம் ரெண்டு வட்டி அப்படி இப்படிலாம் இருக்கும்போது ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெ ரெண்டாயிரம் மாதம் அப்படிங்கும்போது ஒரு மா ஒரு மா ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் வந்துடுது. அப்போ மூணு லட்சம் நாலு லட்சம் கட்டி வரும்போது பார்த்திங்கன்னா அதே வந்து அறுபத்தி நாலாயிரம் எழுபதாயிரம் கிட்டன்னு வந்துடும் வட்டி. அப்புறம் அதை ஒரு வருஷம் வட்டி கட்டலைன்னா அது கூட்டு வட்டியாகி அதுக்கப்புறம் அதுமாரி வட்டி வந்துகிட்டு இருக்கும். அப்படிங்கும்போது இவன் ஒரு காலகட்டத்தில் கடன் அடைச்சிட்டு ஊருக்கு போனால் போதும்டா அப்படிங்கிற சாமி கடன் அடைச்சிட்டு ஊருக்கு போயிடும்டா, நம்மளால் முடியலடா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து மற்ற ஸ்டேட்டுக்காரங்களுக்கு நமக்கு வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதா இங்கே வ வர இளைஞர்கள்ட்டப்பா இந்தா நான் தான் கஷ்டப்பட்டுட்டேன், நீ போய் நல்லா பொழைச்சி புத்தியாக காசு சேமிச்சுட்டு வந்து இங்கே வந்து இந்த ஊரில் ராஜா மாதிரி வாழ்டா, காசு பணம் இல்லாமல் தான் இங்கெல்லாம் பேர் கடன் வாங்கி கடன் வாங்கி அனுப்பி விட்றேன், போ கடத்தை அடைச்சிட்டு உன் லைஃப்பை பார்த்துக்கு அப்படின்னு இங்கே நம்ம ஊர் பசங்களை சொல்லி பாருங்கள். கத்தி மாரி வந்து ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷத்தில் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களும் ராஜா வாழ்க்கை வாழ்வாங்க. ஏன் இப்பயும் நிறையா நண்பர்கள் வந்து இங்கேருந்து போயிட்டு ஊரில் போயிட்டு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க, ஜவுளி கடை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டோல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா ஹோட்டல்ஸுங்க, டீ கடைங்க எல்லாமே வந்துட்டு நம்ம மோஸ்ட்லி வந்து அந்த national highway Salem to Trichy Chennai அப்படி போகிற ஹைவேக்கெல்லாம் பார்த்தா கேரளா நண்பர்கள் தான் வச்சுக்கிறாங்க. இங்கே சின்ன சின்ன ஒரு சின்ன ஹைவே, குறுக்கு ஹைவே போகும் பாருங்கள், இந்த சிதம்பரம் சீர்காழி இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டோல்கள்கிட்ட நண்ப நண்பர்கள் வந்து அரியலூர் மாவட்டத்து நண்பர்கள், இந்த கடலூர் மாவட்டத்து நண்பர்கள்லாம் வந்து சிங்கப்பூரில் காசு ஏர்ன் பண்ணிட்டு போயிட்டு அங்கே வந்து கடை ஆரம்பிச்சிருக்காங்க ஹோட்டல்லாம். ஸோ நல்ல நிலவரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வாகனங்களும் போட்டிருக்கிறாங்க. ஸோ ஆனால் வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு என்னென்னா கமிட்மெண்ட் அதிகரிக்க அதிகரிக்க நம்ம வந்துட்டு நம்மளால் முடியாத வைக்காத அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக அந்த உலகத்தில் வந்து நான் சொல்கிறேங்க, முடியாதது ஒன்றுமே கிடையாது. நம்ம மூச்சு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. என்றைக்கே ஒரு நாள் வந்துட்டு நம்ம வந்து ஜெயிச்சிருவோம். ஆனால் வந்து ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் சரியான வழியில் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். சரியான கமிட்மெண்ட்டை ஓ பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வீண் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் காலத்துக்கு அந்த அவன் பண்ணிட்டான் நான் பண்ணலை, என் கூட வந்தாலும் பெரிய ஆளாகிட்டு நான் இப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நொண்டி சாக்கு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது தான். ஸோ முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறும். நாமளும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம், பெரிய லெவலுக்கு வரும். கஷ்டம் மட்டும் வாழ்க்கை இல்லைங்க. இன்றைக்கி வந்து கஷ்ட காலம், நாளைக்கு வந்து நமக்கு நல்ல காலம் பிறக்கும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.